ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, அமாவாசை அப்படின்றனால இன்றைக்கி நான் என்னோடய வீட்டில் செஞ்ச வேலைகளை வந்து நான் உங்களுக்கு வந்து ஒரு வீடியோவாக கொடுக்கலாம் அப்படின்னு வந்து எடுத்திருக்கேன். அமாவாசை அப்படின்னாலே நம்ம வந்து வாசலில் வந்து கோலம் போடக்கூடாது. அது விரதம் இருந்தாலும் சரி, நீங்கள் அமாவாசை விரதம் பிடிக்கலைனாலும் வாசலில் வந்து கோலம் அமாவாசை அன்னைக்கு போடாதீங்க, அதுதான் நல்லது. இப்போ பார்த்தீங்கன்னா அமாவாசை அப்படின்றனால நான் மொதல் நாளே வந்து துணியெல்லாம் வந்து துவைச்சி நான் காய போட்டுட்டேன். ஏன்னா அமாவாசை அன்னைக்கு வந்து கொஞ்சம் வேலைகள் வந்து அதிகமாக இருக்கும். அப்போ பார்த்திங்கன்னா வீடு துடைக்கணும், பெட்ஷீட் இதெல்லாம் அலசுகிற வேலை இருக்கும். அப்படின்றனால மொதல் நாளே வந்து நான் சின்ன சின்ன துணிகள்லாம் வந்து மொதல் நாள் ஈவினிங் டைமே நான் வந்து துவைச்சி ஃபுல்லாக நீட்டாக காய போட்டுட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா அமாவாசை அப்படின்றனால பக்கத்தில் கோயில் இருக்கிறனால அங்கே வந்து காலையில் சீக்கிரமாகவே பாட்டு போட்டுட்டாங்க. அந்த பாட்டு சவுண்டு தான் உங்களுக்கு வந்து இப்போ கேட்குது. இப்போ வந்து நான் வீட்டுக்குள்ளே வந்து அடுத்த வேலைகளை வந்து நான் செய்ய போகிறேன். இந்த இன்றைக்கி வந்து அதாவது எனக்கு வந்து வீட்டில் வந்து கொஞ்சம் நேரம் கூட உட்கார்றதுக்கே டைம் இருக்காது, அந்த அளவுக்கு வேலை இருக்கும். இப்போ பசங்க தூங்கிட்டு இருக்கனால வந்து அவங்களுக்கு வந்து தோசை ஊற்றி கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக ஃப்ரிட்ஜில் வந்து மாவை வந்து வெளியில் எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து காலையில் அவங்களுக்கு மட்டும்தான், என்னோடய ஹஸ்பண்டு விரதம் அப்படின்றனால அவங்களுக்கு மதிய சாப்பாடு மட்டும்தான். அதனால் பசங்களுக்கு மட்டும்தான் தோசைன்றனால வெறும் தக்காளி சட்னி மட்டும்தான் ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ அவங்க தூங்கிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றனால கிச்சனில் இருக்க வேலைகள்லாம் கொஞ்சம் நம்ம வந்து பார்த்துடலாம். அவங்க எந்திரிச்சதுக்கப்புறம் வந்து தோசையை ஊற்றி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கிச்சன் கவுண்டர் டாப்பு இதெல்லாம் வந்து அந்த அடுப்பு இதெல்லாம் வந்து நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இந்த பாத்திரம் 2-3 இருந்ததை மட்டும் நான் இப்போ வந்து விளக்கிக்கிட்டு இருக்கேன். அது வந்து பார்த்திங்கன்னா நைட்டு சேர்ந்த பாத்திரம் தான். நைட்டு கொஞ்சம் டயர்டாக இருந்தனால என்னால் வந்து அந்த பாத்திரத்தை விளக்க முடியாமல் அப்படியே போட்டுட்டேன். அதை வந்து இப்போ வந்து நம்ம விளக்கி வச்சிடலாம், அதுக்கப்புறம் வந்து நம்ம பசங்களுக்கு வந்து எந்திரிச்சதுக்கப்புறம் தோசையை ரெடி பண்ணி கொடுத்துக்கலாம் அப்படின்றதுக்காக வந்து பாத்திரத்தை வந்து நான் இப்போ வந்து விளக்கிக்கிட்டு இருக்கேன். இப்போ அமாவாசை அப்படின்னாலே பார்த்திங்கன்னா நான் கிச்சன் ஃபுல்லாகவே டோட்டலாகவே க்ளீன் பண்ணிடுவேன். அதாவது வீடு துடைக்கிற அன்னைக்கு பார்த்திங்கன்னா வீடு துடைக்கிற அன்னைக்கு கிச்சனில் வந்து கவுண்டர் டாப்பு, அடுப்பு, அந்த செவுரு இது எல்லாமே நான் வந்து தண்ணி ஊற்றி நீட்டாக கழுவி எடுத்துருவேன். அப்போ தான் அது வந்து ரொம்ப நீட்டாக இருக்கும். டெய்லி வந்து பார்த்திங்கன்னா ஈர துணியை வச்சு நம்ம தொடச்சி எடுத்துருவோம். ஆனால் வாரத்தில் 3 நாள் வந்து இந்த மாதிரி நல்லா தண்ணி ஊற்றி கழுவி விட்டுருவேன். அப்போ தான் எனக்கு அது வந்து ரொம்பவே பிடிக்கும், எண்ணெய் பிசுக்கு இல்லாமல் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா பசங்க தூங்கி எந்திரிச்சிட்டாங்க. அதனால் வந்து வீடு ஃபுல்லாகவே நம்ம கூட்டிகிட்டு வந்து வீடை துடைக்கணும் அப்படின்றதுக்காக வந்து இப்போ பார்த்திங்கன்னா நான் வீடை வந்து கூட்டிக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி அமாவாசை அன்னைக்கு வந்து எல்லா வேலையும் சுத்தமாக பார்த்து அமாவாசை விரதம் பிடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அன்றைக்கி வீட்டில் அழுக்கு துணி, அந்த பெட்ஷீட்டு எல்லாமே துவைச்சி இது பண்ணிவிட்டு வீடெல்லாம் தொடச்சி நம்மளும் தலைக்கு குளிச்சுட்டு சமைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அமாவாசைக்கு வந்து அப்படி தான் செய்யணும். இந்த மாதிரி தான் என்னோடய அம்மா, மாமியார் அவங்கெல்லாம் வந்து செய்வாங்க. அவங்கள பார்த்தே நான் நிறைய விஷயங்கள் வந்து நான் கற்றுக்கிட்டேன். இந்த மாதிரி நல்ல விஷயங்களை வந்து பெரியவங்களை பார்த்து பழகிக்கிறது ரொம்ப நல்லது. அவங்கள மாதிரியே நம்மளும் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா நம்ம ஃபேமிலிக்கு ஃப்யூச்சரில் வந்து உண்மையாகவே நல்லா இருக்கலாம். சின்ன சின்ன விஷயங்கள் வந்து நான் அவங்கக்கிட்ட வந்து பார்த்து பழகிக்கிட்டேன். எங்கள் அம்மாவும் அதே மாதிரி தான், எங்கள் மாமியாரும் அது மாதிரி தான். அவங்க அந்த சாமி விஷயத்தில் வந்து நிறைய விஷயங்கள் செய்வாங்க, நானும் அதே மாதிரி தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா அடுப்பெல்லாம் ஃபுல்லாக நம்ம வந்து சோப்பு வச்சு நல்லா அழுக்கு இல்லாமல் அந்த எண்ணெய் பிசுக்கெல்லாம் இல்லாமல் நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துடலாம். நம்ம என்ன தான் டெய்லி அடுப்பை தொடச்சாலும் திரும்பி நம்ம அன்னன்னைக்கு நம்ம தாளிக்கிறது இதெல்லாம் வந்து அடுப்பில் பட தான் செய்யும். இப்போ பார்த்திங்கன்னா நான் கவுண்டர் டாப் ஃபுல்லாகவே சோப்பு வச்சு நல்லா தேய்ச்சி எடுத்துடலாம். கவுண்டர் டாப்பு அந்த சைடில் இருக்க செவுரு இதிலெல்லாம் வந்து நம்ம தாளிக்கும் போது பார்த்திங்கன்னா அந்த எண்ணெய் வந்து தெறிக்கும். பக்கத்தில் அந்த செவுரு ஃபுல்லாகவே செவுரு ஜன்னல் இதெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து அந்த எண்ணெய் வந்து தெரிச்சிருக்கனால பார்த்திங்கன்னா ரொம்ப பிசு பிசுன்னு இருக்கும். அதை நம்ம அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம திரும்பி க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாயிரும். அதனால் நீங்கள் வாரத்தில் 2 டைம் வந்து இந்த மாதிரி நல்லா சோப்பு வச்சு நல்லா சோப்போ லிக்விடோ நீங்கள் என்ன யூஸ் பண்ணுவீங்களோ அதை வச்சு நல்லா தேய்ச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த எண்ணெய் பிசுக்கு வந்து இருக்காது. இப்போ பார்த்திங்கன்னா அந்த சுவிட்சு பாக்ஸில் வந்து எனக்கு அந்த ஆயில் வந்து ஒட்டி இருக்குது. அதை எப்படி க்ளீன் பண்ணணும் அப்படின்றது வந்து எனக்கு தெரியலை. எனக்கு கொஞ்சம் பயம், தண்ணி ஏதாவது அதில் பட்டால் ஷாக் அடிக்கும் அப்படின்றதுனால நான் வந்து அதை வந்து க்ளீன் பண்ண பயந்துக்கிட்டு அதை வந்து நான் க்ளீன் பண்ண மாட்டேன். அது ஈரத்தோடு எதுவும் பட்டால் எதுவும் ஷாக் அடிக்கும் அப்படின்றனால அது எப்படி க்ளீன் பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ பார்த்திங்கன்னா நான் ஃபுல்லாகவே இந்த ஆயில் இந்த எண்ணெய் பிசுக்கு இருந்தது ஃபுல்லாகவே இந்த மாதிரி நான் எப்பயுமே வீடு துடைக்கிறேன் அப்படின்னா கிச்சன் ஃபுல்லாகவே இந்த மாதிரி தான் நான் வந்து க்ளீன் பண்ணுவேன். இன்றைக்கி அமாவாசை அப்படின்றனால இந்த வேலையெல்லாம் வந்து நான் ரெகுலராக எப்பயுமே இந்த மாதிரி தான் அமாவாசை விரதத்துக்கு வந்து வீடெல்லாம் க்ளீன் பண்ணுவேன். இப்போ பார்த்திங்கன்னா கிச்சன் ஃபுல்லாகவே நான் க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். நல்லா நீட்டாக பாத்திரம்லாம் விளக்கிட்டு ஃபுல்லாகவே கவுண்டர் டாப் எல்லாமே நீட்டாக வந்து க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். பசங்களுக்கு தோசை ஊற்றி கொடுத்துட்டேன். இனி பார்த்திங்கன்னா இந்த அடுப்பு ஸ்டாண்டு இது எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக வந்து விளக்கி வச்சுருவேன். அப்போ தான் வந்து நம்ம விரதம் விடுறதுக்கு சமைக்கிறதுக்கு ரொம்பவே மனசுக்கும் நிம்மதியாக இருக்கும், சுத்தமாகவும் இருக்கும். இதுதான் நான் எப்பயுமே ரெகுலராக ஃபாலோ பண்ணுறது. இப்போ இதெல்லாம் முடிச்சுட்டு அடுத்து வந்து பெட்ஷீட்டு வந்து நான் வந்து துவைச்சி வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம காய போட்டுடலாம். இந்த மாதிரி வீடு துடைக்கிற அன்னைக்கு வந்து இந்த மாதிரி பெட்ஷீட் இது எல்லாமே வந்து நான் துவைச்சி எடுத்துருவேன். இப்போ நம்ம வந்து இதை காய போட்டுட்டு அதே மாதிரி பார்த்திங்கன்னா வீடு துடைக்கிற அன்னைக்கு எல்லாருமே கண்டிப்பாக அந்த மேட்டையும் வந்து துவைக்கிறது ரொம்ப நல்லது. நான் வந்து வீடு துடைச்சிட்டேன் அப்படின்னா நெக்ஸ்ட்டு வந்து புது மேட்டு தான் யூஸ் பண்ணுவேன். அதே மேட்டையே போட்டு யூஸ் பண்ண மாட்டேன். அதில் வந்து நம்மளுக்கு சுத்தப்படாது, அது ஒரு மாதிரியாக இருக்கும். அதனால் அன்னைக்கு வந்து அதை துவைச்சிட்டு வேறு மேட் வந்து நான் எப்பயுமே மாற்றிடுவேன். இப்போ பார்த்திங்கன்னா பெட்ஷீட்லாம் காய வச்சுட்டு வீடை வந்து தொடச்சிடலாம் அப்படின்றதுக்காக வந்து வீடு தொடச்சிட்ருக்கேன்.
அதுக்கப்புறம் குளிச்சுட்டு வந்து சமையல் வேலையை ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ குளிச்சுட்டு வந்து நான் சமையல் வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா நான் காலையிலேருந்து உட்காரவே இல்லை, வேலை பார்த்துட்டே தான் இருக்கேன். அவ்வளோ வேலை எனக்கு. இப்போ பார்த்திங்கன்னா தலைக்கு குளிச்சுட்டு தான் அமாவாசைக்கு வந்து கண்டிப்பாக விரதத்துக்கு வந்து நம்ம தலைக்கு குளிச்சுட்டு தான் வந்து சமையல் பண்ணணும். கண்டிப்பாக நீங்களும் இதை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ பார்த்திங்கன்னா இந்த காயெல்லாம் நான் எடுத்து வச்சுருக்கேன். சைடில் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாட்டுக்கு வந்து ஒலையும், குக்கரில் வந்து சாம்பாருக்கு வந்து பருப்பும் வேக வச்சுருக்கேன். சாப்பாடை வந்து நாங்கள் எப்பயுமே வடிச்சிருவோம். அப்படி செஞ்சால் தான் எனக்கு வந்து ரொம்பவே பிடிக்கும். இப்போ பார்த்திங்கன்னா 1:45 ஆயிடுச்சுன்னா அவங்க லஞ்சுக்கு வந்து சாப்பிட வந்துடுவாங்க. அதனால் ரொம்ப அவசர அவசரமாக நான் வேலை பார்த்துட்ருக்கேன். நான் அவசரமாக வேலை பார்க்குற பார்த்துட்டு என்னோடய பையன் வந்து அம்மா நான் எதாவது ஹெல்ப் பண்ணவா அப்படின்னு கேட்டுட்டு இந்த காயை வேணால் நான் கட் பண்ணி தரேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவன் தான் எனக்கு வந்து இந்த காயை வந்து ஃபுல்லாகவே கட் பண்ணி கொடுத்தான். இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள்லாம் வந்து அவன் எனக்கு ரொம்பவே செய்வான். எனக்கு ரெண்டுமே பையன்தான், பொம்பளை பிள்ளை இல்லை அப்படின்ற கவலையை வந்து என்னோடய பையன் வந்து எனக்கு கண்டிப்பாக தீர்த்து வச்சிருவான்ற ஒரு நம்பிக்கை எனக்கு எப்பயுமே இருக்கும். எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுவான். எனக்கு முடியலை தலைவலி அப்படின்னாலும் டீ வச்சு கொடுக்குறேன். இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள்லாம் வந்து அவன் எப்பயுமே எனக்கு வந்து செய்வான். இப்போ பார்த்திங்கன்னா நான் சமையல் வேலையெல்லாம் பார்த்துட்டே இருக்கேன். இந்த விளக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க காலையிலே எந்திரிச்சோனையுமே வந்து அவங்க அம்மா அப்பாவுக்கு வந்து, அதாவது என்னோடய மாமியார் மாமனாரை நினச்சி அவங்க வீட்டில் விளக்கேற்றிட்டு அவங்க ஃபோட்டோவை நல்லா நீட்டாக தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் வச்சுட்டு பூ போட்டு சாமி கும்பிட்டுட்டு அவங்க வேலைக்கு போயிடுவாங்க. அதே மாதிரி விரதம் விடும்போதும் வந்து பத்தி இதெல்லாம் சாம்பிராணியெல்லாம் காமிச்சிட்டு விரதம் விடுவாங்க. இப்போ பார்த்திங்கன்னா காக்காய்க்கு வந்து சாப்பாடு எடுத்து கொடுத்துட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா ஒயிட் ரைஸு, சாம்பார், இதுதான் இன்றைக்கி வந்து என் அமாவாசை விரதத்துக்கு நான் செஞ்சது. ஒயிட் ரைஸ், சாம்பார், ரசம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொத்தவரங்காய் பொரியல். இது பார்த்திங்கன்னா பால் பாயாசம். என்னோடய பசங்களுக்கு வந்து நிறைய பால் ஊற்றி வச்சா தான் ரொம்பவே பிடிக்கும். அதனால் பால் வந்து கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்குவேன். இது பார்த்திங்கன்னா கொத்தவரங்காய் பொரியல் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இன்றைக்கி வந்து 2 காய் வந்து பொரிச்சிருக்கேன். இது பார்த்திங்கன்னா மாங்காய் பச்சடி, வெல்லம் போட்டு செய்வாங்களா அதுதான். அப்பளம் எப்பயுமே வடை போடுவேன். இன்றைக்கி வடை போட நேரம் இல்லை அப்படின்றதுனால வந்து வடை போட முடியல. இப்போ பார்த்திங்கன்னா சூடம், பத்தி, சாம்பிராணி எல்லாம் காமிச்சிட்டு காக்காய்க்கு வந்து சாப்பாடு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இனி காக்கா சாப்பிட்டதுக்கப்புறம் நாங்கள் 4 பேருமே உட்காந்து விரதம் விட ஆரம்பிச்சிருவோம். இப்போ பார்த்திங்கன்னா நாங்கள் 4 பேரும் வந்து அவங்க சாப்பிட்டதுக்கப்புறம் நானும் பசங்க எல்லாம் வந்து சாப்பிடுவோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறையா பேர் பார்க்குறீங்க, ஆனால் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருங்க. கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதுதான் இன்றைக்கி என்னோடய வீட்டில் வந்து அமாவாசை அன்றைக்கி நான் இதே மாதிரி தான் ரெகுலராக வந்து வேலை பார்ப்பேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். Okay, bye.